வணக்கம் நேர்களே, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனடாவில் கிடைக்கப்பெற்ற முக்கிய செய்திகள். ஆசியா பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு மாநாட்டில் கனேடிய பிரதமர் மார்க் கார்னே சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து பேசினார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிற்கு பிறகு இரு தலைவர்களுக்கும் இடையே நடைபெறும் முதல் முறையான சந்திப்பு இதுவாகும். சந்திப்புக்கு பின் பேசிய பிரதமர் கார்னே வெளிநாட்டு தலையீடுகள் குறித்த கனடாவின் தீவிரமான கவலைகளை எழுப்பியதாக கூறினார். எங்கள் கவலைகளின் அளவை சீனா அங்கீகரிக்கவில்லை என்று நான் நினைக்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டார். கனேடிய ஜனநாயக நிறுவனங்கள் மீது சீனா தலையிட முயன்றதாக ஜனவரி மாத விசாரணை அறிக்கை சுட்டிக்காட்டியது குறிப்பிடத்தக்கது. கனடாவின் கனோலா மற்றும் பன்றி இறைச்சி மீதான சீனாவின் வர்த்தக தடைகள் குறித்து பேசிய கார்னே இந்த சந்திப்பில் உடனடி முன்னேற்றத்தை எதிர்பார்க்கவில்லை என்றார். மாறாக இந்த நாற்பது நிமிட சந்திப்பு ஒரு பரிவர்த்தனை அல்ல, மாறாக எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மிக உயர்ந்த மட்டத்தில் ஒரு உறவை நிலைநிறுத்துவதே நோக்கம் என்றார். இந்த உயர்மட்ட உறவு இல்லாமல் எதிர்கால ஆதாயங்கள் சாத்தியமில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். சஸ்காட்செவன் மற்றும் மனிடோபா மாகாண முதல்வர்கள் இந்த சந்திப்பை ஒரு நல்ல ஆரம்பம் என்று ஆதரித்துள்ளனர். மேலும் தொலைத்தொடர்பு போன்ற துறைகளில் சீன முதலீடுகள் மீதான ட்ரூடோ அரசாங்கத்தின் கட்டுப்பாடுகளை திருத்தப் போவதில்லை என்றும் கார்னே உறுதிப்படுத்தினார். வர்த்தக அமைச்சர் மனிந்தர் சித்துவும் சீன தரப்புடன் பயனுள்ள பேச்சுவார்த்தை நடத்தியதாக தெரிவித்தார். கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தால் தயாரிக்கப்பட்ட ஒரு கட்டண எதிர்ப்பு விளம்பரம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் கோபத்தை தூண்டியுள்ளது. இது இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தைகளை சீர்குலைத்த நிலையில் கனடாவின் பிரதமர் மார்க் கார்னே ட்ரம்பிடம் மன்னிப்பு கோரியதாக தெரிவித்துள்ளார். நான் அதிபரிடம் மன்னிப்பு கேட்டேன், அந்த விளம்பரத்தால் அதிபர் புண்பட்டுள்ளார் என்று கார்னே கூறினார். மேலும் பிரதமர் என்ற முறையில் அமெரிக்க அதிபருடனான எங்கள் உறவுக்கு நானே பொறுப்பு, அமெரிக்க அரசாங்கத்துடனான வெளிநாட்டு உறவுக்கு மத்திய அரசே பொறுப்பு என்றும் அவர் கூட்டி கூறினார். நாங்கள் நல்லதையும் கெட்டதையும் ஏற்றுக்கொள்கின்றோம், நான் மன்னிப்பு கேட்டேன் என்று பிரதமர் கார்னே தெரிவித்தார். ட்ரம்பின் உலகளாவிய கட்டண விதிப்பு முயற்சிகளுக்கு மத்தியில் கடந்த ஓராண்டாக அமெரிக்கா கனடா உறவுகள் மோசமடைந்துள்ளன. இந்த நிலையில் ஒன்டாரியோவின் இந்த விளம்பரம் ஏற்கனவே பதட்டமாக இருந்த சூழலை மேலும் மோசமாக்கியது. கடந்த வார இறுதியில் இந்த விளம்பரம் அமெரிக்க ஒளிபரப்புகளில் இருந்து உடனடியாக நீக்கப்படாததால் கனடா பொருட்கள் மீது கூடுதலாக பத்து சதவீத வரியை அமெரிக்கா அறிவித்தது. வெள்ளிக்கிழமை அன்று ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் கார்னேயிடம் இருந்து மன்னிப்பு கிடைத்த போதிலும் கனடாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்கும் திட்டம் இல்லை என்றும், எனக்கு கார்னேயுடன் மிக நல்ல உறவு உள்ளது, எனக்கு அவரை மிகவும் பிடிக்கும், ஆனால் அவர்கள் செய்தது தவறு என்று அமெரிக்க அதிபர் கூறினார். கார்னே மிகவும் அன்பாக இருந்தார், விளம்பரத்திற்காக மன்னிப்பு கேட்டார், ஏனெனில் அது ஒரு தவறான விளம்பரம், அது முற்றிலும் நேர்மாறானது. ரொனால்ட் ரீகன் கட்டணங்களை விரும்பினார், அவர்களோ அதை வேறு விதமாக காட்ட முயன்றனர் என்றும் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க வர்த்தக பிரதிநிதியின் அலுவலகத்தின்படி கடந்த ஆண்டு உலகின் மிக நீளமான நீல எல்லையை பகிர்ந்து கொள்ளும் அமெரிக்காவும் கனடாவும் எழுநூற்றி அறுபத்தொரு புள்ளி எட்டு பில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்களை வர்த்தகம் செய்துள்ளன. அல்பர்டாவில் மூன்று வாரங்களாக வேலை நிறுத்தம் செய்த ஐம்பத்தோராயிரம் ஆசிரியர்களை மீண்டும் பணிக்கு திரும்பச் செய்ய பிரீமியர் டேனியல் ஸ்மித் நாட்வித்ஸ்டாண்டிங் பிரிவை பயன்படுத்திய முடிவை சஸ்காட்செவன் பிரீமியர் ஸ்காட் மோ ஆதரித்துள்ளார். வெள்ளிக்கிழமை அன்று மோ இதனை வருந்தத்தக்கது ஆனால் தேவையானது என்றார். மாணவர்கள் வகுப்பில் இருப்பதை உறுதி செய்ய இது தேவை. இது அரசியலமைப்பின்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்களுக்கு கிடைக்கும் ஒரு கருவி என்று அவர் கூறினார். இந்த பிரிவு உரிமைகளை மீறினாலும் அரசாங்கங்களின் பொறுப்பு கூறலுக்காக ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிக்கப்பட வேண்டும். பேச்சுவார்த்தை மேசையில் உடன்பாடுகள் காணப்பட வேண்டும். ஆனால் பொது சேவைகளுக்கு இடையூறு ஏற்படக்கூடாது என்றும் மோ குறிப்பிட்டார். இருப்பினும் சஸ்காட்செவன் டீச்சர்ஸ் ஃபெடரேஷன் இதனை முன்னோடி இல்லாதது மற்றும் அவமரியாதைக்குரியது என்றும் ஆசிரியர்களின் உரிமைகளுக்கு ஏற்பட்ட அவமானம் என்றும் விமர்சித்துள்ளது. எதிர்க்கட்சி என்டிபி தலைவர் கார்லா பெக்கும் இதனை மன்னிக்க முடியாதது என்று கண்டனம் தெரிவித்தார். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மோவின் அரசாங்கமும் பதினாறு வயதிற்குட்பட்டோர் பெற்றோர் அனுமதியின்றி பள்ளியில் தங்கள் பெயர்களையோ அல்லது ப்ரொனவுன்களையோ மாற்றுவதை தடுக்கும் சட்டத்தில் இதே நாட்வித்ஸ்டாண்டிங் பிரிவை பயன்படுத்தியது. அந்த சட்டத்தால் பாலின வேறுபட்ட இளைஞர்களுக்கு சரி செய்ய முடியாத ஹானி ஏற்படுவதாக எதிர்ப்பாளர்கள் கூறினர். ஆனால் பெற்றோரின் ஈடுபாடு அவசியம் என பிரீமியர் மோ வாதிட்டார். அந்த சட்டத்தின் மீதான வழக்கு தற்போது கனடாவின் உச்ச நீதிமன்றத்தில் உள்ளது. ஃபெரடரிக்டனில் வெள்ளிக்கிழமை இரவு வணிக கட்டிடம் ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டது. ஃபெரடரிக்டன் இஎம்ஓ தகவலின்படி இரவு பத்து மணிக்கு சற்று முன்பு அலிசன் போல்வர்டின் தென்முனையில் உள்ள ஒரு கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டதாக ஃபெரடரிக்டன் தீயணைப்பு துறைக்கு அழைப்பு வந்துள்ளது. தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு வந்தபோது அந்த வணிக கட்டிடம் முழுவதும் தீயில் மூழ்கியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீயை அணைக்கும் பணிகளுக்கும் நீர் விநியோகத்திற்கும் உதவுவதற்காக ஒரோமொக்டோ மற்றும் ஹான்வெல் தீயணைப்பு வீரர்களும் வரவழைக்கப்பட்டனர். ஃபெரடரிக்டன் இஎம்ஓவின் தகவலின்படி தீயணைப்பு வீரர்கள் அதிகாலை இரண்டு மணியளவில் அங்கிருந்து செல்லத் தொடங்கினர். இந்த தீ விபத்துக்கான காரணம் குறித்து தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. பிரிட்ஜ் வாட்டர் என்எஸ்ஸில் உள்ள காவல்துறை ஒரு அறிக்கையை தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஹலோவின் மிட்டாயில் தையல் ஊசி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறை கூறியதன்படி வெள்ளிக்கிழமை இரவு அதிகாரிகளுக்கு கிடைத்த அழைப்பு ஒன்றிற்கு அவர்கள் பதிலளித்தனர். ட்ரிக் ஆர் ட்ரீட்டிங் சென்றிருந்த ஒரு இளம் சிறுவன் வீட்டிற்கு திரும்பியதும் ஒரு மிட்டாய் பட்டியை திறந்து கடித்த போது அதன் நடுவில் ஒரு தையல் ஊசியை கண்டதாக பதிவாகியுள்ளது. சனிக்கிழமை நிலவரப்படி இது போன்ற வேறு சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை என்று காவல்துறை தெரிவித்துள்ளது.
பெற்றோருக்கு காவல்துறை பின்வரும் ஆலோசனைகளை வழங்குகிறது. உங்கள் பிள்ளையின் மிட்டாய்களை உட்கொள்ளும் முன் சரிபார்க்கவும். வீட்டில் தயாரிக்கப்பட்டது போல் தோற்றமளிக்கும் எந்த மிட்டாயையும் அப்புறப்படுத்தவும். பொதி செய்யப்பட்ட அனைத்து மிட்டாய்களிலும் உறையில் சிறிய துளைகள் உள்ளதா என சரிபார்க்கவும். கிழிந்த, உறை நீக்கப்பட்ட அல்லது தளர்வான பொதியில் உள்ள எதையும் அப்புறப்படுத்தவும் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. எட்மண்டன் பகுதியில் ஐம்பது ஆண்டுகளாக பராமரித்து வந்த சொந்த வீட்டை வாடகைக்கு விட்ட ஒரு குடும்பம் பல்லாயிரக்கணக்கான டாலர் நஷ்டத்தை சந்தித்துள்ளது. வாடகைதாரர்கள் வீட்டை விட்டு சென்ற பின் அது ஒரு கொடூர கனவு போல இருந்ததாக உரிமையாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். பிரின்ஸ் குடும்பத்தினர் இரண்டாயிரத்தி இருபதில் தங்கள் ஃபீவர் கவுண்ட் பண்ணை வீட்டை ட்ரெண்ட் டு ஓன் முறையில் ஒரு தம்பதிக்கு பதினேழாயிரம் டாலர் முற்பணத்துடன் வழங்கியுள்ளனர். ஆரம்பத்தில் மிகவும் அன்பாக பழகிய அந்த தம்பதி ஒரு வருடம் கழித்து வாடகை செலுத்துவதை நிறுத்தியுள்ளனர். சந்தேகமடைந்த உரிமையாளரின் மகள் ஹாலின் மைக்கேல் வீட்டை சோதனையிடச் சென்ற போது அதிர்ச்சி அடைந்தார். வீடு முழுவதும் நாய், பூனை மற்றும் குதிரையின் மலங்கள் சிதறி கிடந்தன. பேஸ்மெண்ட் ஒரு பப்பி மில் போல இயங்கியதுடன் ஹாட் டப் ஒன்றில் இறந்த பூனை ஒன்றும் கிடந்துள்ளது. பதினான்கு நாள் வெளியேற்ற அறிவிப்புக்கு பிறகு காலி செய்த வாடகைதாரர்கள் வீட்டை முற்றிலுமாக சூறையாடி சென்றனர். ஷவர் ஹெட்கள், சமையலறை குழாய், வீட்டு உபகரணங்கள், லைட் பல்புகள் மற்றும் ஹாட் வாட்டர் டேங்க் வரை அனைத்தையும் அவர்கள் பிடுங்கிச் சென்று விட்டனர். இந்த நாசத்தால் ஐந்து லட்சத்து எண்பத்தையாயிரம் டாலர் மதிப்புள்ள வீட்டின் மதிப்பு மூன்று லட்சத்து எண்பத்தையாயிரம் டாலராக சரிந்தது. அதாவது இரண்டு லட்சம் டாலர்கள் நஷ்டம் ஏற்பட்டது. மேலும் சுத்தம் செய்வதற்கு மட்டும் எண்பதாயிரம் டாலர்கள் செலவாகும் என மதிப்பிடப்பட்டது. அவர்களால் வாடகையை செலுத்த முடியாத போது சட்டப்படி சென்று என்ன பயன் என மைக்கேல் விரக்தியுடன் கேள்வி எழுப்பினார். இருப்பினும் இந்த சோகத்தில் ஒரு நல்ல திருப்பமாக மைக்கேலும் அவரது ஒப்பந்தக்காரர் கணவரும் அந்த வீட்டை வாங்கி முழுமையாக புதுப்பித்துள்ளனர். இப்போது பிரின்ஸ் குடும்பத்தினர் அனைவரும் மீண்டும் அந்த வீட்டில் மகிழ்ச்சியாக வசித்து வருகின்றனர். மெட்ரோ வான்கூவரை சேர்ந்த எஸ் ஏ ஆர் குழுவினர் ஆப்பிள் தயாரிப்புகளில் உள்ள அவசர எஸ் ஓ எஸ் அம்சங்கள் குறித்து அவதானமாக இருக்குமாறு பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்த வார தொடக்கத்தில் இந்த அம்சம் மூலம் ஏற்பட்ட ஒரு போலி அவசர அழைப்பை தொடர்ந்து இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. புதன்கிழமை அன்று பிசி எமர்ஜென்சி ஹெல்த் சர்வீசஸிடம் இருந்து கிடைத்த தகவலின் பேரில் எஸ் ஏ ஆர் தொண்டூழியர்கள் இந்தியன் ஆம் பகுதிக்கு வடகிழக்கில் உள்ள ஒரு தொலைதூர பகுதிக்கு அழைக்கப்பட்டனர். அங்கே ஒருவர் மருத்துவ ஆபத்தில் இருப்பதாக அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது.
இருப்பினும் அந்த அழைப்பு ஒரு ஆப்பிள் வாட்சின் தவறான எஸ்ஓஎஸ் செயற்பாட்டினால் ஏற்பட்ட ஒரு போலி அழைப்பு என்பது பின்னர் தெரிய வந்தது. உண்மையான அவசர நிலைகளில் எமர்ஜென்சி எஸ்ஓஎஸ் ஒரு சக்தி வாய்ந்த கருவி என்றாலும் இது போன்ற போலி அழைப்புகள் உண்மையான மீட்பு பணிகளில் இருந்து அத்தியாவசிய வளங்களை திசை திருப்பக்கூடும் என்று அந்த அமைப்பு தனது சமூக ஊடக பதிவு ஒன்றில் எழுதியது. புதிய ஐபோன்ஸ் மற்றும் ஆப்பிள் வாட்ச்களில் சைட் பட்டன் மற்றும் வால்யூம் பொத்தானை அழுத்தி பிடிப்பதன் மூலம் ஒன்பது ஒன்று ஒன்றை அழைக்கும் அம்சம் உள்ளது. இந்த அமைப்புகள் தானாகவே அவசர சேவைகளை அழைக்கும்படியோ அல்லது ஒரு ஸ்லைடர் மூலம் உறுதிப்படுத்திய பின் அழைக்கும்படியோ அமைக்கப்படலாம். எஸ்ஏஆர் குழுவினர் பொதுமக்களுக்கு சில ஆலோசனைகளை வழங்கியுள்ளனர். தங்களுக்கு ஆட்டோகால் அம்சம் தேவைப்படாவிட்டால் அதை முடக்கி வைக்குமாறு அவர்கள் பரிந்துரைக்கின்றனர். மேலும் செயல்பாடுகளின் போது தற்செயலாக பொத்தான்கள் அழுத்தப்படுவதை தடுக்க ஒரு பாதுகாப்பு உறையை பயன்படுத்துமாறும், நடமாட்டத்தின் போது பைகளில் இருக்கும் போது எஸ்ஓஎஸ் அம்சம் செயல்படாமல் கவனமாக இருக்குமாறும் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். எஸ்ஏஆர் வளங்களை உண்மையான அவசர நிலைகளில் கவனம் செலுத்த வைப்போம் என்று அந்த பதிவில் கூறப்பட்டுள்ளது. வின்னிபெக் போலீசார் செயின்ட் போனிபேஸில் இயங்கி வந்த ஒரு போதைப் பொருள் கடத்தல் வலையமைப்பை முறியடித்துள்ளனர். கோடையில் ஆரம்பிக்கப்பட்ட விசாரணையை தொடர்ந்து டவுன் டவுன் பகுதிக்கு சட்டவிரோத போதைப் பொருட்களை விநியோகித்த நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அக்டோபர் பதினைந்தாம் திகதி ஆபர்ட் தெரு நூறு பிளாக் மற்றும் ஜூவில் தெரு நானூறு பிளாக் ஆகிய இடங்களில் உள்ள இரண்டு அடுக்குமாடி குடியிருப்புகளில் போலீசார் தேடுதல் வாரண்ட்களை நிறைவேற்றினர். இந்த சோதனைகளின் போது ஐம்பத்தி நான்காயிரம் டாலர் மதிப்புள்ள ஹொக்கைன், இரண்டாயிரத்தி முன்னூறு டாலர் மதிப்புள்ள பெர்கோசெட் மாத்திரைகள் மற்றும் சுமார் நாற்பத்தையாயிரம் டாலர் மதிப்புள்ள ரொக்க பணம் கைப்பற்றப்பட்டது. இவற்றுடன் ஐந்து துப்பாக்கிகள், நான்கு மேகசின்கள் மற்றும் அதிக அளவிலான வெடிமருந்துகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. சம்பவத்துடன் தொடர்புடைய முப்பத்தி மூன்று வயதான ஆண், ஐம்பது வயதான ஆண், இருபத்தொரு வயதான பெண் மற்றும் ஐம்பத்தொரு வயதான பெண் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் மீது பல துப்பாக்கிகள் மற்றும் போதைப் பொருள் தொடர்பான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இருப்பினும் நால்வரும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இந்த குற்றச்சாட்டுகள் எதுவும் இதுவரை நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை. ரெஜினாவில் சனிக்கிழமை அதிகாலை ஒருவர் சடலமாக கண்டெடுக்கப்பட்டதை அடுத்து போலீசார் மரண விசாரணையை தொடங்கியுள்ளனர். நவம்பர் முதலாம் திகதி அதிகாலை ஒரு மணிக்கு சற்று முன்னர் பன்னிரண்டாவது அவென்யூவின் ஆயிரமாவது தொகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு அதிகாரிகள் அழைக்கப்பட்டனர். அங்கு அவர்கள் ஒரு ஆணின் சடலத்தை கண்டுபிடித்ததாக ரெஜினா போலீஸ் சேவை தெரிவித்துள்ளது. போலீசாரின் கூற்றுப்படி அதிகாரிகள் அந்த இடத்தை பாதுகாத்தனர் மற்றும் பெருங்குற்ற பிரிவு மற்றும் தடயவியல் அடையாள பிரிவுகளின் மேலதிக உதவிகளை கோரினர். விசாரணை ஆரம்ப கட்டத்தில் இருப்பதாகவும் இந்த நேரத்தில் மேலதிக விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை எனவும் போலீசார் கூறுகின்றனர். பாதிக்கப்பட்டவரின் பெயரும் பகிரங்கப்படுத்தப்படவில்லை. இது குறித்து தகவல் தெரிந்தவர்கள் ரெஜினா போலீஸ் சேவையையோ அல்லது ரெஜினா கிரைம் ஸ்டாப்பர்ஸையோ தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். ஒன்டாரியோவில் வசிக்கும் குடும்பங்கள் மற்றும் மூத்த குடிமக்களுக்கு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு முக்கியமான நிதி மாதமாக அமையவுள்ளது. கனடா வருவாய் முகமை வழங்கும் பல சலுகைகள் இந்த மாதம் கிடைக்கின்றன. நான்கு பிள்ளைகள் கொண்ட ஒரு ஒன்டாரியோ குடும்பம் சிசிபி மற்றும் ஓடிபி மூலம் இந்த மாதம் மொத்தமாக சுமார் இரண்டாயிரத்தி அறுநூறு டாலர்கள் வரை பெற முடியும். முக்கியமாக ஒன்டாரியோ ட்ரில்லியன் பெனிஃபிட் கொடுப்பனவு நவம்பர் பத்தாம் திகதி திங்கட்கிழமை வருகிறது. இது மாகாணத்தின் விற்பனை வரி, எரிசக்தி மற்றும் சொத்து வரி கடன்களை ஈடு செய்ய உதவுகிறது. தகுதியான குடும்பங்கள் இதன் மூலம் மாதம் நூற்றி எழுபத்தைந்து டாலர்கள் வரை பெறலாம். அடுத்து குடும்பங்களுக்கான முக்கிய நிதி ஆதரவான கனடா குழந்தை சலுகை நவம்பர் இருபது புதன்கிழமை வழங்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறில் ஆறு வயதிற்குட்பட்ட குழந்தைக்கு மாதம் அறுநூற்றி அறுபத்தி ஆறு புள்ளி நான்கு ஒரு டாலர்கள் வரையிலும், ஆறு முதல் பதினேழு வயது வரையிலான குழந்தைக்கு ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு புள்ளி மூன்று மூன்று டாலர்கள் வரையிலும் கிடைக்கும். இதன் மூலம் நான்கு குழந்தைகள் கொண்ட ஒரு குடும்பம் சிசிபியில் மட்டும் இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி நான்கு எட்டு டாலர்கள் வரை பெறலாம். இறுதியாக மூத்த குடிமக்களுக்கான சிபிபி மற்றும் ஓஏஎஸ் ஓய்வூதிய கொடுப்பனவுகள் நவம்பர் இருபத்தி ஆறு புதன்கிழமை வழங்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அதிகபட்ச சிபிபி மாதாந்திர தொகை ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று டாலர்கள் ஆகும். ஓஏஎஸ் எழுபத்தைந்து வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு எண்ணூற்றி எட்டு புள்ளி நான்கு ஐந்து டாலர்கள் வரை வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரி அறிக்கையை தாக்கல் செய்த ஒன்டாரியோ குடியிருப்பாளர்கள் மற்றும் தகுதியான தற்காலிக குடியிருப்பாளர்கள் இந்த நன்மைகளை பெறுவார்கள். இந்த கொடுப்பனவுகள் அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவுகளை சமாளிக்க உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கனேடிய செய்திகளை அறிந்து கொள்ள எமது செய்தி சேவையுடன் இணைந்திருங்கள். உடனடி செய்திகளை பெற்றுக்கொள்ள எமது வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைந்து கொள்ளுங்கள். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனிலும் கமெண்ட் செக்ஷனிலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.